கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்களை மறக்கவே மாட்டேன். ஏசாயா 49ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடினும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன். பிரியமானவர்களே, போட்டிகளும் பொறாமைகளும் நிறைந்த இந்த உலகத்தில் வாழும் நாம் பல நேரங்களில் என் மேல் அன்பு காட்ட யாருமே இல்லையே என்றும், எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை என்றும் ஏங்கி தவிக்கிறோம். தனிமையில் வாடும் உங்களை இன்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு, என் அன்பு மகனே, மகளே, ஏன் நீங்கள் கவலைப்படுகிறீர்கள்? உங்களுக்காக நான் இருக்கிறேன். உங்கள் தேவைகளை எல்லாம் சந்தித்து உங்களை பாதுகாக்க நான் இருக்கிறேன் என்கிறார். பால் குடிக்கும் தன் பிள்ளையை தாய் மறப்பாளோ? கருவில் சுமந்த தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? ஒருவேளை அந்த தாய் மறந்தாலும் நான் உங்களை மறக்கவே மாட்டேன் என்று நமக்கு வாக்களிக்கிறார். உங்களை என் உள்ளங்கையிலே பொறித்து வைத்துள்ளேன் என்கிறார். உங்கள் தேவைகள் எதுவாயினும் அதை நிறைவேற்றி தருவார். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான். நீங்கள் கேட்டால் நிச்சயம் அதை உங்களுக்கு தருவார். இப்படிப்பட்ட ஆண்டவர் நமக்கு இருக்கும் பொழுது நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? நாம் நம்பும் கடவுள் ஒரு கல்லோ மரமோ இல்லை, அவர் ஜீவனுள்ள தேவன். ஆதலால் நாம் அவரை மறவாமல் கூப்பிட்டால் அவர் நிச்சயம் நமக்கு பதிலளிப்பார். நாம் அவரை மறந்து வாழ்ந்து கொண்டும் அவரிடம் ஒன்று கேட்காமலே முறுமுறுக்கிறோம். நாம் அவரை மறக்காத பட்சத்தில் அவரும் நம்மை மறக்க மாட்டார். நமக்காக உயிரையே கொடுத்த ஆண்டவர் நமக்காக எல்லாவற்றையும் கொடுக்க மறக்க மாட்டார் என்று நம்புங்கள். ஆசீர்வாதத்தை பெற்று மகிழுங்கள். அன்பு இறைவா, என் தாயின் வயிற்றில் நான் உருவாகும் முன்னே என்னை பெயர் சொல்லி அழைத்துள்ளீர். என் எலும்புகளும் நரம்புகளும் உருவாகும் முன்னே என்னை அறிந்திருக்கிறீர். யார் எங்களை கைவிட்டாலும் நீர் எங்களை கைவிடாத தேவன். இதை நாங்கள் ஒருபோதும் மறவாமல் உம் பாதத்தை இறுக பற்றி கொள்ள உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.